நான் வடக்கு தெருல குடியிருக்கேன். எங்க வீட்டு பக்கத்துல குடியிருந்தவங்க பேர் ஆனந்த். அவங்க வந்து மிட்டாய் வியாபாரம் பண்றாங்க. அவங்க வந்து இந்த தீபாவளிக்கெல்லாம் நான் மிட்டாய் போட்டு தரேங்க, எங்க கிட்ட சீட்டு போடுங்க, பலகார சீட்டு, மாசம் 500 வாங்குற மாதிரி கட்டணும்கான்னு சொல்லியிருந்தாங்க. சரிப்பா நான் வேணா போடுறேன்னு சொல்லியிருந்தேன். இல்லக்கா உங்களுக்கு தெரிஞ்சவங்க கிட்ட எல்லாம் கொஞ்சம் சொல்லி போட்டு கொடுங்க, நான் அதனால ஒரு 10 பைசா எனக்கு கிடைக்கும்னு சொன்னாங்க. அதனால நானும் அவங்கள நம்பி வந்து அக்கம் பக்கம் சொந்தக்காரவங்க எல்லாத்துக்கிட்டையுமே வந்து மாசம் 500 ரூபாங்கிற மாதிரி 90 சீட்டுக்கும் 12 மாசத்துக்கும் சேர்த்து 6000 ரூபாயா மொத்த சீட்டுமே எல்லாமே கட்டி முடிச்சாச்சு. இப்போ கடைசியா வந்து அவங்களுக்கு ஃபோன் பண்ணி பார்த்தோம். அவங்க போன்லாம் சுவிட்ச் ஆஃப் ஆனதுனால நாங்க துறையூர் போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுக்க வந்தோம். இங்க வந்து பார்த்தா எனக்கு முன்னாடி இன்னும் என்ன மாதிரி பல பேர் சீட்டு போட்டவங்க வந்து நிறைய பேர் நிக்கிறாங்க. அவங்களெல்லாம் கேட்டோம்னா 100 சீட்டு, 200 சீட்டு, 300 சீட்டு, 160 சீட்டுலாம் நிறைய பேர் சொல்றாங்க. இப்படி எல்லாத்தோட எண்ணிக்கையும் பார்த்தா 2000 சீட்டுக்கு மேல அதிகமா இருக்கும்னு தோணுது.